Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம சனி பகவான் அவதரித்த புரட்டாசி சனிக்கிழமை இந்த தீபம் ஏற்றி பெருமாள் மகாலட்சுமியை வழிபாடு செய்தால் சனி பகவான் எந்த விதத்திலும் தொல்லை தர மாட்டார், அனைத்து தோஷங்களும் விலகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். புரட்டாசி சனிக்கிழமை அப்படின்றது மிக மிக விசேஷமான ஒரு நாள். அன்றைய தினம் பெருமாள் தாயாரை நீங்கள் வழிபடுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் நீங்கி சகல சௌபாக்கியமும் வளமான வாழ்வும் கிட்டும். அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சனி தோஷங்கள், ஏன்னா இந்த புரட்டாசி சனிக்கிழமையில்தான் அந்த சனி பகவான் அவதரித்தார் அப்படின்றதுனால அவர் அன்னைக்கு பெருமாளை வழிபடுகின்ற எந்த ஒரு பக்தர்களுக்கும் நான் எந்தவித தொந்தரவும் இடையூறும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார் பெருமாளிடம். அதனால் அன்றைய தினம் நீங்கள் பெருமாள் மகாலட்சுமி வழிபடும் பொழுது சனி பகவானையும் வழிபடுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து சனி தோஷங்களும் நீங்கும். கூடவே இந்த ஒரு தீபத்தையும் ஏற்றி வழிபடும் பொழுது இன்னுமே சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசியில் முதல் சனிக்கிழமை அப்படின்றது மிக மிக விசேஷமானது. எக்காரணம் கொண்டும் அந்த நாளை தவற விடாமல் பெருமாள் வழிபாடை செய்யுங்க. நீங்கள் கோவிலுக்கு போய் விரதம் அனுஷ்டித்து நீங்கள் வழிபட்டாலும் சரி, வீட்டிலேயே எளிமையாக சைவ உணவு எடுத்துக்கொண்டு நீங்கள் விளக்கேற்றி வழிபட்டாலும் சரி, பெருமாளை வழிபட்டாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து சங்கடங்களும் சனி தோஷங்களும் கஷ்டங்களும் நீங்கி அந்த வளமான வாழ்க்கையை பெருமாளும் தாயாரும் உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த புரட்டாசி சனிக்கிழமையில ஒரு விசேஷமான ஒரு வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளிகை போடுவது பெருமாளுக்கு. அது பார்த்தீங்கன்னா வீட்டில் அந்த கலவை சாதங்கள் தயார் செய்து சாம்பார், வடை, பாயாசம்லாம் செஞ்சு அந்த பெருமாளுக்கு படையல் போடுவது ஒரு வகை. அந்த பெருமாள் படத்தை அந்த சாப்பாட்டினாலே சிலர் வரைவாங்க, அந்த மாதிரி செஞ்சு வழிபடுவாங்க. ஒரு சிலர் காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து விட்டு ஒரு செம்பில் அவங்க அரிசி கொஞ்சம் காசுலாம் போட்டு அதை வெளியில் எடுத்துகிட்டு போய் ஒரு 4 வீட்லையாச்சும் அவங்க யாசகம் வாங்குவாங்க. அவங்க அந்த கொஞ்சமாக அரிசியோ காய்கறிகளோ என்ன கிடைக்குதோ அதை வாங்கிட்டு வந்து அதை பெருமாளுக்கு சமைச்சு அதில் படையல் போடுவது ஒரு வகையான தளிகை. உங்களுக்கு எது பழக்கமோ அதை செய்யுங்க. இதை முதல் சனிக்கிழமை, மூன்றாம் சனிக்கிழமை, கடைசி சனிக்கிழமை செய்வாங்க. இப்போது எல்லா சனிக்கிழமையுமே செய்கிறாங்க. உங்களுக்கு எப்போ வசதிப்படுதோ அந்த சனிக்கிழமையில கண்டிப்பாக ஒரு வாரமாவது செய்ய தவறாதீர்கள். இப்போது நம்ம அந்த பூஜை செய்கிறது எப்படின்றத பார்க்கலாம். காலையிலேயே நீங்கள் குளித்து முடித்து விட்டு வீட்டில் விளக்கேற்றி வழிபடுங்கள். அந்த தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவிளக்கு தீபம். பெருமாள் தாயாருக்கு மகாலட்சுமிக்கு அந்த மாவிளக்கு தீபம் இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் ஏற்றி வழிபட்டால் நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவிற்கு நன்மைகளை கொடுக்கும் இந்த மாவிளக்கு வழிபாடு. புரட்டாசி சனிக்கிழமை மிக மிக விசேஷம் இந்த மாவிளக்கு வழிபாடு செய்வது. 2 மாவிளக்கு நீங்கள் தயார் செஞ்சு அதில் நெய்யோ அல்லது நல்லெண்ணெய்யோ ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஒரு தாம்பாளத்தில் மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த மாவிளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்கள் வச்சு பெருமாள் மகாலட்சுமி முன்பாக இந்த தீபத்தை நீங்கள் புரட்டாசி சனிக்கிழமை காலையோ மாலையோ ஏற்றி வழிபட வேண்டும். மதிய நேரத்தில் ஏற்றாதீங்க. இந்த மாதிரி வழிபடும் பொழுது கட்டாயம் நீங்கள் வந்து அந்த புரட்டாசி சனிக்கிழமை பெரும்பாலும் சைவ உணவு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அசைவ உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் கோவிலில் போயும் இந்த விளக்கேற்றி நீங்கள் தாராளமாக வழிபடலாம். வீட்டிலேயே நீங்கள் இந்த மாவிளக்கு ஏற்றி வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இந்த அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாமஷ்டம சனி, ஏழரை சனி, இதை மாதிரியான சனி தோஷங்கள், சனி ரொம்ப எங்களை பாடாப்படுத்துகிறாரு அப்படின்றவங்க இந்த வழிபாட்டை வந்து செஞ்சு பாருங்கள். அந்த சனி பகவானால் இருக்கக்கூடிய அந்த தோஷங்கள் கஷ்டங்கள் யாவும் வந்து ஒரு நொடியில் நீங்கிவிடும். ஏன்னா நம்ம சொன்ன மாதிரி அந்த சனி பகவான் வந்து பெருமாள் பக்தர்களுக்கு என்றைக்குமே எந்தவித தொந்தரவோ தொல்லைகளோ தரமாட்டார். அந்த கெடு பலன்களையும் கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். அதனால் இந்த அற்புதமான புரட்டாசி சனிக்கிழமையில் நீங்கள் இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். மாவிளக்கு வழிபாட்டை நிச்சயமாக கோவிலுக்கு போக முடியும் அப்படின்றவங்க பெருமாள் கோவிலுக்கும் அன்னைக்கு செல்லலாம். சனி பகவான் கோவிலுக்கும் சென்று எள் தீபம் ஏற்றிவிட்டு வரலாம். இது இரண்டுமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.